ஒரு முக்கியமான விஷயத்த சொல்ல மறந்துட்டேன். என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, குளிக்கும்போது ஷாம்போ எதுவும் போடக்கூடாது. அதே மாதிரி நீங்கள் வாஷ் பண்ணுறது வெறும் தண்ணியில் கழுவணும். அதே மாதிரி இந்த பேக் போடும்போது, மருதாணி பேக் போடும்போது தலையில் எண்ணெய் இருக்கக்கூடாது. மெயின் தலையில் எண்ணெய் இருக்கக்கூடாது. நல்லா.
Welcome to Tamil Queen Vlogs மக்களே. இப்போ நான் உங்களுக்கு என்ன சொல்ல வரேன் அப்படின்னா, எனக்கு பாருங்கள், இங்கே கிரே ஹேர் இருக்குது பாருங்கள். இந்த கிரே ஹேருக்கு வந்து உங்களுக்கு தெரியுதா? இந்த கிரே ஹேருக்கு வந்து இப்போ நான் வந்து மெஹந்தி நான் வந்து என்னென்ன வந்து இதில் ஆட் பண்ணி இப்போ உங்களுக்கு போடுறேன் அப்படிங்கிறத உங்களுக்கு வீடியோவில் காட்ட போகிறேன். யாரெல்லாம் வந்து கிரே ஹேர் இப்போ தான் வருது அப்படின்னு ஃபீல் பண்ணுறீங்களோ, பயப்படாதீங்க, கவலைப்படாதீங்க. சூப்பரான ரெமெடி இருக்குது. நான் உங்களுக்கு அதை எப்படி செய்யலாம் அப்படின்னு சொல்லி இப்போ நான் உங்களுக்கு வீடியோவில் காட்டுறேன். ஓகே, மருதாணி பொடி எடுத்து வச்சுருக்கேன். இது வந்து பார்த்திங்கன்னா இதில் வந்து இந்த தண்ணி தேவையான என்னென்ன தண்ணினா, இதில் நான் அரை லெமன் போட்டு ஒரு ஸ்பூன் டீ தூள், அப்புறம் ஒரு ஸ்பூன் காப்பி தூள், லெமனு, அரை நெல்லிக்காய், இதெல்லாம் போட்டு கொதிக்க வச்சு வடிகட்டி ஆறுன தண்ணி இதில் நான் வச்சுருக்கேன். இப்போ இதை நான் கொஞ்சம் கொஞ்சமாக இதில் ஊற்றி மிக்ஸ் பண்ணி நான் உங்களுக்கு இது எப்படி வருதுன்னு காட்டுறேன். கைஸ், இது பாருங்கள், இப்படி நம்ம போட்டு நம்ம தேவையான அளவுக்கு தண்ணி, தேவையான அளவு மட்டும் ஊற்றினா போதும். மீதி வேஸ்ட் ஆனாலும் பரவாயில்ல, ரொம்ப கலக்கிற வேண்டாம். எனக்கு வந்து ஃப்ரண்ட்டில் மட்டும்தான் வந்து க்ரே ஹேர் இருக்குது, அதனால நான் ஃப்ரண்ட்டில் மட்டும்தாங்க போடுறேன். எனக்கு பேக் சைட்லலாம் க்ரே ஹேர் இல்லை. இது வந்து உங்களுக்கு நல்லதும் கூட. உங்களுக்கு மருதாணி வந்து தலைக்கு நல்லது. அப்புறம் டீ தூள், காப்பி தூள், அப்புறம் வந்துட்டு நெல்லிக்காய், அப்புறம் வந்து பார்த்திங்கன்னா லெமன், இது எல்லாமே வந்து உங்கள் ஹேருக்கு வந்து ரொம்ப ரொம்ப நல்ல ஒரு விஷயந்தான். நீங்கள் வெறும் தண்ணியை ஊற்றி கூட நீங்கள் மருதாணி கலக்கலாம். பட் இப்படி நீங்கள் மிக்ஸ் பண்ணும்போது உங்களுக்கு இது வந்து கொஞ்சம் லாங் லாஸ்டிங்காக நிற்கும், ரொம்ப நாளைக்கு தாங்கும்னு வச்சுக்கோங்களேன். இது போட்டு ஒரு 2 ஹவர்ஸ் கிட்ட விட்டுருங்க. கோல்டு இருக்கிறவங்க தயவு செஞ்சு இது யூஸ் பண்ண வேண்டாம். கோல்டெல்லாம் ஒன்றும் இல்லை அப்படிங்கிறவங்க, நான் ஏன் கையில் மிக்ஸ் பண்ணுறேன், ஸ்பூனில் பண்ணாமல் வந்து கையில் மிக்ஸ் பண்ணுறேன்னா, அப்போ தான் வந்து பார்த்திங்கன்னா நல்லா வந்து உங்களுக்கு மிக்ஸ் ஆகும். அதுக்காக தான். இது ஒன்றும் சாப்பிட்ற பொருள் இல்லைங்க, அதனால் ஹைஜீனிக்கெல்லாம் பார்த்துட்டு இருந்தால் வேலைக்கு ஆகாது. இது தலைக்கு போடுறதுக்கு தான். அதுக்காக தான் பார்த்திங்கன்னா இப்படி நம்ம மிக்ஸ் பண்ணும்போது இந்த பொடி வந்து ஒன்றும் வந்து கட்டி இல்லாமல் நல்லா கலங்கி வந்துடும். இதுக்கப்புறமா இதை வந்து நம்ம தலைக்கு போடலாம். கண்ட கண்ட கெமிக்கல்லாம் போட்டோன்னா சீக்கிரமாகவே நம்ம முடியெல்லாம் வந்து எல்லா முடியுமே வந்து நரைச்சிரும். ப்ளஸ் வந்து பார்த்திங்கன்னா சீக்கிரமாக உங்களுக்கு முடியெல்லாம் வீணாக போயிருங்க. அதுக்காக தான். கைஸ், இப்போ நான் வந்து என்னோடய ஹேரில் வந்து இந்த மருதாணி மிக்ஸை வந்து நான் ஹேரில் போட போகிறேன். இங்கே பாருங்கள் எப்படி நான் எடுத்திருக்கேன்னு, மிக்ஸ் வந்து எப்படி பண்ணியிருக்கேன்னு பாருங்கள். இந்த மாதிரி தான் நம்ம எடுத்துக்கணும். இதை வந்து நான் ஹேரில் வந்து இப்போது அப்ளை பண்ண போகிறேன் பாருங்கள்.
ஃபஸ்ட்டு சென்ட்ரு இந்த இடத்துல தான் வந்து எனக்கு க்ரே ஹேர் ஸ்டார்ட் ஆகுது. ஸோ வந்து இந்த இடத்துல ஃபஸ்ட்டு போட்டுறேன். அதுக்கப்புறமா க்ளீன் பண்ணிக்கலாம். அப்புறம் ஐயோ, அப்புறம் இந்த சைடில் இதை நான் வாஷ் பண்ணதுக்கப்புறம் பாருங்கள் ஹேர் எப்படி இருக்குன்னு நான் உங்களுக்கு காட்டுறேன். ஆக்சுவலி வந்து கேமரா நான் ஒரு கையில் வச்சுட்டே நான் வந்து வீடியோ எடுத்துகிட்ருக்கேங்க. அதனால் என்னால் பேலன்ஸ் பண்ணி காட்ட முடியல. பாதி வந்து கீழே சிந்திருச்சு. ஓகே, பரவாயில்ல. நான் க்ரே ஹேர் இல்லாத இடத்துலையும் நான் ஏன் போடுறேன்னா கொஞ்சம் குளிர்ச்சியாகவும் இருக்கும், ஹேருக்கு ரொம்ப நல்லதுங்க. நான் இது போட்டேன்னா இப்போது டைம் வந்து பார்த்திங்கன்னா கரெக்டாக 11 o'clock நான் போடுற டைமு. இது நான் எப்போ நான் வாஷ் பண்ணுவேன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா கரெக்டாக 1 o'clock வரைக்கும் விட்டுருவேன். இங்கே பாருங்கள், இந்த மாதிரி நமக்கு எங்கெல்லாம் க்ரே ஹேர் இருக்கோ அந்த இடத்துலலாம் நம்ம வந்து அழகாக அப்படி போட்டு விட்டுறலாம். இந்த சைடு எல்லாமே நான் அப்ளை பண்ணியாச்சு. நான் இப்போ வந்து இந்த பக்கம் அப்ளை பண்ணுறேன். வேறு வழி இல்லைங்க, நானே கேமரா, பையன் ஸ்கூல் போயிட்டான், அவரும் டியூட்டி போயிட்டார், ஹெல்ப்புக்கு யாரும் இல்லை. நானே வந்து கேமரா வச்சு இந்த வீடியோ இது எல்லாருக்கும் கண்டிப்பாக யூஸ் ஆகும். அதனால தான் நான் வந்து இந்த வீடியோ மேக் பண்ணிகிட்ருக்கேன். இது வந்து பார்த்திங்கன்னா மருதாணியும் டீ தூள், காப்பித்தூள், நெல்லிக்காய் எல்லாம் ஆட் பண்ணியிருக்கேன். இதில் தொடர்ந்து பாருங்கள். அது மட்டும் இல்லாமல் நான் இது வாஷ் பண்ணதுக்கப்புறம் எப்படி இருக்குன்னு நான் உங்களுக்கு வீடியோவில் காட்டுறேன். க்ரே ஹேர்லாம் என்ன மாதிரி மாறி இருக்குன்னு சொல்லி உங்களுக்கு நான் வீடியோவில் காட்டுறேன். மருதாணிங்கும் போது உங்களுக்கு ஹேருக்கு ரொம்ப நல்லதுங்க. என்னோடய ஹேர் வந்து பார்த்திங்கன்னா பேக் சைட்லலாம் நான் கொண்டை போட்டிருக்கேன். பேக் சைடில் வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு அந்த அளவுக்கெல்லாம் இருக்காது. இருந்தாலும் சரி அப்ளை பண்ணி வைப்போம், வீணாக போயிருமே, இவ்வளோ கலக்கிட்டேன் வரேன். இதை விட உங்களுக்கு மருதாணி வீட்டில் அரைக்கிற மருதாணி கிடச்சதுன்னா இன்னும் ரொம்ப நல்லாயிருக்கும். நான் பேக்கெட் மருதாணி தாங்க யூஸ் பண்ணுறேன். பலசர கடையில் போய் மருதாணி பொடி வாங்குவேன் நான். நீங்கள் வாங்கும்போது ரெட் மெஹந்தின்னு கேட்டு வாங்குங்க, அது ரொம்ப இம்பார்ட்டன்ட். நான் வந்து நார்மல் மெஹந்தி பொடி வாங்குறதில்ல, ரெட் மெஹந்தி அப்படின்னு சொல்லி கேட்டு தான் வாங்குவேன். இங்கே பாருங்கள், என் கை பாருங்கள் எப்படி செவந்துருச்சுன்னு. அப்ளை பண்ண அப்ளை பண்ணவே கை மட்டுமே எப்படி செவந்திருக்குன்னு பாருங்கள். இங்கே பாருங்கள், மருதாணி வச்ச மாதிரி ஆயிடுச்சு என்னோடய கை. வாஷ் பண்ணிவிட்டு உங்களுக்கு காட்டுறேன்.
கைஸ் இங்கே பாருங்கள், என் கை மட்டும் எப்படி செவந்திருக்குன்னு பாருங்கள். அதாவது தலையில் நான் அப்ளை பண்ணதுக்கப்புறம் என்னோடய கை மட்டும் எப்படி செவந்திருக்குன்னு பாருங்கள். நான் ஆக்சுவலி எனக்கு இவ்வளோ வாட்டர் நான் அதாவது கலக்கறக்கு ரெடி பண்ணதில் வந்து பார்த்திங்கன்னா மீதி ஆயிடுச்சு, இவ்வளோ வந்து மீதி ஆயிடுச்சு. பட் இதை ஒன்றும் அப்படியே வந்து ஃப்ரிட்ஜில் ஸ்டோர் பண்ணி வச்சுக்கோங்க. ஸ்டோர் பண்ணி வச்சுட்டு ஒரு 10 நாள் கழித்து கூட இதை யூஸ் பண்ணலாம். கைப்படாமல் தானே இருக்குது, அதனால் ஒன்றும் ஆகாது. சரி ஓகே, தொடர்ந்து வாட்ச் பண்ணுங்கள். நான் வந்து அடுத்தது எல்லாமே போட்டு வாஷ் பண்ணி தலையெல்லாம் கிளியர் பண்ணிவிட்டு உங்களுக்கு நான் காட்டுறேன் வீடியோவில். ஓகேவா? என்னோடய க்ரே ஹேர் வந்து எப்படி சேஞ்ச் ஆகிருக்குன்ற விஷயத்த உங்களுக்கு நான் காட்டுறேன். இது கண்டிப்பாக எல்லாருக்கும் யூஸ் ஆகும். யாரும் கெமிக்கல் யூஸ் பண்ணாதீங்க, டை யூஸ் பண்ணாதீங்க. பிளாக் மெஹந்தின்னு ஒன்று விற்பாங்க, அதுவும் யூஸ் பண்ணாதீங்க. அது எல்லாமே டேஞ்சர் தான். பட் இது இயற்கை, இது ரொம்ப நல்லது. உங்களுக்கு ஹேரும் நல்லா க்ரோத் ஆகும். நிறைய பேர் கேட்பீங்க ஹேர் க்ரோத்துக்கு நீங்கள் ஒரு டிப்ஸு சொல்லுங்கன்னெல்லாம் வந்துட்டு மெசேஜ் கேட்டிருந்தீங்க. இதெல்லாமே ஒரு டிப்ஸு தான். இது ஒரு பேக்கு. நம்ம எந்த அளவுக்கு நம்ம முடிக்கு இம்பார்ட்டன்ட் கொடுக்குறோமோ அந்த அளவுக்கு நம்ம முடியும் நம்மளுக்கு இம்பார்ட்டன்ட் கொடுக்கும். நம்மளோட ஹேராக இருக்கட்டும், லவ் பண்ணணும். நம்ம ஹேரை நம்ம லவ் பண்ணணும். அப்போ தான் அது நம்மளை லவ் பண்ணும், நம்மக்கிட்ட இருக்கும். ஓகேங்களா? சரி ஓகே, நான் வாஷ் பண்ணிவிட்டு உங்களுக்கு வீடியோவில் காட்டுறேன். வெயிட் பண்ணுங்கள் ப்ளீஸ். Welcome back guys. இப்போ நான் வந்துட்டு தலை குளிச்சாச்சு. இப்போ வந்து பார்த்திங்கன்னா ஹேர் வந்து நான் உங்களுக்கு காட்ட போகிறேன். மருதாணி போட்டதுக்கப்புறம் எப்படி இருக்குது அப்படிங்கிறத நீங்கள் இப்போ பார்க்க போகிறீங்க. ஒரே நிமிஷம் பார்த்துக்கோங்க. இங்கே பாருங்கள், இங்கே க்ரே ஹேர் இருந்தது, ஒரு கலர் சேஞ்ச் ஆகிருக்கும் பாருங்கள். க்ரே ஹேரே இருக்காது. இந்த இடத்துல பாருங்கள், கலர் சேஞ்ச் ஆகிருக்கா? இங்கே பாருங்கள், இங்கெல்லாம் நான் போட்டிருக்கேன், கலர் சேஞ்ச் ஆகிருக்கா? இங்கேயும் க்ரே ஹேர் இருந்தது, அதுவும் போயிடுச்சு. இப்போ வந்து பார்த்திங்கன்னா மற்ற முடியெல்லாம் வந்து இன்னும் டார்க் ஆகிடுச்சு. தெரியுதா உங்களுக்கு? பாருங்கள், மற்ற முடியெல்லாம் நல்லா டார்க்காக உங்களுக்கு இன்னும் கொஞ்சம் நல்லா ஸ்ட்ரென்த்தி ஆயிடுச்சு முடி ஹேர். ஸோ வந்துட்டு எல்லோரும் ட்ரை பண்ணுங்கள். மருதாணி, நெல்லிக்காய், டீ தூள், காப்பி தூள். கைஸ், மருதாணி வந்துட்டு ஒரு 3 ஸ்பூன் மருதாணி எடுத்துக்கோங்க. அப்புறம் வந்து பார்த்திங்கன்னா நல்லா வந்துட்டு காப்பி தூள் ஒரு ஸ்பூனு, அப்புறம் டீ தூள் ஒரு ஸ்பூனு, இதெல்லாம் போட்டு கொதிக்க வைங்க. அந்த கொதிக்க வைக்கும்போது ஒரு அரை லெமன் அப்படியே போட்டுருங்க, புளிஞ்சு விட்டுட்டு அப்படியே போடுங்க. பாருங்கள், ஹேர் வந்து உங்களுக்கு நல்லா வந்து அந்த கலரே உங்களுக்கு அந்த ஒயிட்டே தெரியல பாருங்கள், எல்லாமே சேஞ்ச் ஆயிடுச்சு. மெஹந்தி வந்து நல்ல மெஹந்தியாக இருக்கணும், அது பார்த்துக்கோங்க. நான் வந்து பலசர கடையில் தான் மெஹந்தி வாங்கியிருக்கேன். ஸோ வந்துட்டு டோட்டலி வந்து எனக்கு வந்து நான் எப்பவுமே நான் வந்து இந்த டையெல்லாம் யூஸ் பண்ண மாட்டேன். ஸோ எனக்கு வந்து இந்த மாதிரி நான் ஹேருக்கு வந்து நானே வீட்லேயே ப்ரிப்பேர் பண்ணி பூசிக்குவேங்க. இந்த மாதிரி மெஹந்தி, அப்புறம் வந்துட்டு இந்த மாதிரி காப்பி தூள், டீ தூள் இதெல்லாம் கொதிக்க வச்சு அதை வடிகட்டி
நான் இதை போட்டிருக்கேன். இந்த ப்ரிப்ரேஷன் எப்படிங்கிறத நான் வீடியோவில் ஸ்டார்டிங்கில் சொல்லியிருக்கேன். ஸோ எல்லாருக்கும் உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருக்கும்னு நான் நம்புகிறேன். ஸோ தொடர்ந்து எங்கள் சேனலுக்கு ஒரு சப்போர்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஃப்ரெண்ட்ஸ்க்கெல்லாம் ஷேர் பண்ணுங்கள். So thank you so much. டெய்லியுமே நம்ம 9 o'clock வந்து லைவ் போடுறோம். நைட்டு 9 o'clock முடிஞ்சால் எங்கள் லைவுக்கு வாங்க, எங்கள் கூட பேசலாம். Thank you so much வாட்சிங் my channel. Thank you. ஒரு முக்கியமான விஷயத்த சொல்ல மறந்துட்டேன். என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, குளிக்கும்போது ஷாம்போ எதுவும் போடக்கூடாது. அதே மாதிரி நீங்கள் வாஷ் பண்ணுறது வெறும் தண்ணியில் கழுவணும். அதே மாதிரி இந்த பேக் போடும்போது, மருதாணி பேக் போடும்போது தலையில் எண்ணெய் இருக்கக்கூடாது. மெயின் தலையில் எண்ணெய் இருக்கக்கூடாது. நல்லா அதுக்கு முந்தின நாளே நல்லா தலையை வாஷ் பண்ணிடுங்க. ஆயில் இல்லாமல் வாஷ் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் போடுங்க. போட்டிங்க அப்படின்னா தான் வந்து உங்களுக்கு இந்த ஃபினிஷிங் கிடைக்கும். ஸோ வந்து